நீங்க வந்து ஒரு ரூபா கூட கட்ட தேவையில்ல கலைஞரை திட்டம் இளம் சிறா இருதய அறுவை சிகிச்சை திட்டம் இருக்கு இங்க நிக்கிற எல்லா குழந்தைகளும் ஐயா இந்த திட்டத்தை மட்டும் எடுத்துட்டு வரலனா எப்பயே மண்ணுக்குள்ள போயிருப்பாங்க முன்னாடி இந்த குழந்தைங்க வந்து நிக்கிறாங்கன்னா காரணம் அந்த திட்டம் தான் ஆனா அந்த டாக்டர் கிட்ட கேட்டா அவர் சொல்றாரு சென்னையில மட்டும் ஆயிரம் பேருக்கு இது வரைக்கும் பண்ணிருக்கேன் சார்னு சொல்றாங்க இத்தனை குழந்தை உயிரை காப்பாத்திருக்காரு என்னோட எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள் அவரு என் குழந்தைக்கு பிறந்த ரெண்டு மாசத்துலயே ஹாட்ல ஓட்ட அடப்புன்னு சொல்லிட்டாங்க எங்க வீட்டுக்காரங்க வந்து ஸ்டால் வண்டி இட்லி கடை தான் வச்சிருக்கோம் எங்களுக்கு அஞ்சு என் பிள்ளைக்கு இப்ப அஞ்சு வயசுதான் இந்த ஆபரேஷன் இருக்குது கலைஞர் ஐயாவில தான் எனக்கு இந்த ஆபரேஷன் என் பிள்ளைக்கு நடந்தது இப்போ என் பிள்ளை உயிரோட இருக்கானா அதுக்கு காரணம் கலைஞர் ஐயா தான்